ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலை வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பாலை காய்ச்சிட்டு டீயை போட்டாச்சு. ஒரு அடுப்பில் டீ வச்சாச்சு, ஒரு அடுப்பில் பருப்பு. பருப்புக்கு வந்து ஊற போடணும். ஊற போட்டால் தான் வந்து கொஞ்சம் நேரத்துலையாவது வேகும். ஏன்னா இது வந்து ரேஷன் பருப்பு, வேகவே வேகாது. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கழுவிட்டு ஊற போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்ன காய் வைக்கலாம், என்ன குழம்பு வைக்கலான்னு எல்லாம் சவுச்சவு இருந்துச்சு. போன வாரம் வேறு சந்தைக்கு போகலை. சவுச்சவு இருந்துச்சு, ரெண்டு பீட்ரூட்டு, கொஞ்சம் சீனி அவரைக்காய் இருந்துச்சு. சரி ரைட்டு, எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஒரு பிளான் வந்தாச்சு. அதுக்குள்ளே டீ ரெடி ஆயிடுச்சு. இங்கிட்டு சப்பாத்தியை போட்டுக்கிட்டு இருந்தேன். சப்பாத்தி போடையிலே பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணு என்ன பண்ணிருச்சு, ஐயையோ நைட்டு சப்பாத்தி காலையிலையும் சப்பாத்தி எனக்கு வேணாப்பா தோசை அப்படின்ட்டா. சரி நான் அவளுக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்தேன். அப்புறம் சாம்பார் சாம்பார் ரெடி, சாதம், பீட்ரூட் பொரியல் அனைத்தும் ரெடி.